நீங்கள் எல்லாரும் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்த பாய் வீட்டு மசாலா, பிரியாணி மசாலா, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மீன் மசாலா, குழம்பு மசாலா, சாம்பார் மசாலா, 65 மசாலா, மொத்தம் 8 மசாலா இப்போ நம்ம போட்டிருக்கோம். லைசன்ஸுக்காக அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணால் லைசன்ஸ் எல்லாம் வந்துருச்சு. இப்போ நல்லபடியாக சொந்தமாக நம்மளே ரொம்ப பொறுமையாக நம்ம வீட்டில் எப்படி தயாரிப்போமோ அதே மாதிரி ஒவ்வொரு பொருளையும் நல்லா தேர்ந்தெடுத்து வறுத்து அரைச்சிருக்கோம். ஒரு வாட்டி நீங்கள் வாங்குங்க, மறுவாட்டி நீங்கள் அதை தேடி கேட்கணும். அதுக்கு உள்ள எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுங்கிறத காண்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பர்கள்லாம் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கொரியரில் அனுப்பி வைக்கணும், கொரியர் அனுப்பிச்சி வச்சிடலாம். ஒன்றும் இல்லை, த்ரூ அவுட் இந்தியா, வேர்ல்டுக்கு எங்கள் வெளிநாட்டுக்கு கேட்டாலும் நம்ம அனுப்பிச்சி வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அதே மாதிரி எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ரொம்ப அருமையான ருசி உள்ள மசாலா நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு மறக்கவே மாட்டீங்க. அவ்வளோ ஒரு தரமாக, முறையாக, பொறுமையாக செஞ்சுருக்கோம். எல்லாரும் தேவைப்படுறவங்க கீழ்கண்ட அந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு எங்களை கேளுங்க. அதுக்குள்ளே ரிப்ளை பண்ணி உங்களுக்கு உள்ள அட்ரஸுக்கு நாங்கள் அனுப்பிச்சி வைப்போம். என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான, யாருக்குமே சாப்பிட்றதுக்கு கசக்கும் பிடிக்காதுன்னு சொல்லக்கூடிய ஒரு பாவக்காவை எல்லாருக்கும் பிடிக்கும், எனக்கு இன்னும் கொடு, வேணும் வேணும்னு கேட்குற அளவுக்கு ஒரு மொறு மொறு பாவக்காய் 65 செய்ய போகிறோம். ரொம்ப கம்மி பொருள், ரொம்ப ரொம்ப கம்மி பொருள். அந்த பொருளை வச்சு நம்ம ஒரு அருமையான மொறு மொருண்டு உள்ள பாவக்காய், எல்லாருக்கும் பிடிச்சமான, அந்த கசப்பே இல்லாமல் இருக்கும், கசக்காது, கசப்பே தெரியாத சின்ன பிள்ளைங்க கூட சாப்பிடும். அந்த மாதிரி ஒரு மொறு மொறு பாவக்காய். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ பாவக்காய் இந்த பாருங்கள், வட்ட வட்டமாக இப்படி நறுக்கி நம்ம இப்படி இந்த பாருங்கள், கனம் பாருங்கள், சின்ன இந்த கணத்தில் மொறு மொறுன்னு வர்றதுக்காக கணத்தை கம்மியாக வெட்டி வச்சுருக்கோம். அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே உப்பு போட்டு நல்லா அதை பெசரி அப்படியே வச்சிடணும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எப்போ செய்ய போகிறோமோ அப்போ தண்ணியில் நல்லா உப்பு எல்லாம் அலசிட்டு வடிகட்டிடணும். இப்போ ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது, இதை உப்பும் மஞ்சளும் போட்டு கொதிக்கிற தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் வேக விடணும். கருவேப்பிலை, வெங்காயம் மீடியம் சைஸில் ரெண்டே ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் பூண்டு ஒரு 10-15 பல்லு பொடிசாக நறுக்குனா பூண்டு, இல்லை தட்டி கூட போட்டுக்குங்க. மிளகாத்தூள், மஞ்சள் தூள், ஓனாக சொந்தமாக தயாரிக்கணும்ல வீட்டில் பொறுமையாக வறுத்து ரொம்ப ருசி வரக்கூடிய கிராமத்து ஸ்டைலில் வறுத்து செஞ்ச ஒரு குழம்பு மிளகாய். எல்லா மசாலாவும் நம்மகிட்ட அவைலபிள். காண்டாக்ட் நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். கொரியரில் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி தரோம். அந்த குழம்பு மசாலாவும் இதுக்கு போட போகிறோம். ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, இதுவும் பாய் வீட்டு மசாலாவில் வரக்கூடிய ஒரு ஐட்டம் தான் இது. இதையும் நம்ம ரெண்டும் யூஸ் பண்ண போகிறோம். உப்பு, பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் பாருங்கள். இது தண்ணி நம்ம கொதிக்க வச்சுருக்கோம், கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த பாவக்காய் அரை கிலோ பாவக்காவை அலசினது, உப்பு போட்டு அலசின பாவக்காவை இதில் போட்டுருவோம்.
அரை கிலோ பாவக்காவுக்கு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போடுறோம். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கோம். அதனால இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு மட்டும் போடுறோம், ரொம்ப போடக்கூடாது. பாவக்காய் திருப்பி இதை வடிகட்டிடுவோம், தண்ணியை வடிகட்டிட போகிறோம். இப்படி இந்த மாதிரி மஞ்சளும் உப்பும் போட்டு கொதிக்க வச்சு தண்ணியை வடிகட்டிட்டோன்னா அந்த பாவக்காவில் இருக்கிற கசப்பு தன்மை போயிடும். இப்படியே மூடி வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷம் பாவக்காய் நல்லா வேகட்டும். அரை கிலோ பாவக்காய் நம்ம நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு 100 ml, ஏன்னா இது வறுவல், அதனால் ஒரு 100 ml எண்ணெய். தாளிப்புக்காக நம்ம பொரியலுக்காக ஒரு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும், அதுக்காக கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறோம். ஒரு பிஞ்சு ஜீரகம், சும்மா ஒரு பிஞ்சு ஜீரகம் போட்டுக்கிறேன். பொரியட்டும். கொஞ்சம் அலசி வச்ச கருவேப்பிலை, கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு. ஒரு 10 பல்லு பூண்டு நீங்கள் தட்டி நச்சு கூட போட்டுக்கலாம், இந்த மாதிரி பொடிசாக நறுக்கியும் போட்டுக்கலாம். பூண்டு நல்லா வறுத்து வருது, கலர் மாறி வருது. இந்த டைமில் மீடியம் சைஸில் உள்ள வெங்காயம் 2 வெங்காயம், மீடியம் சைஸில் 2 வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் கலருக்கு வந்துருச்சு. நம்ம ஏன்னா நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம், அதாவது எல்லாத்தையும் நம்ம வறுவல் பண்ண போகிறதுனால அது மிச்சத்தும் அந்த பாவக்காய் வறுக்கும் போதே சேர்ந்து வெங்காயம் நல்லா வறுத்துரும். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் பாருங்க. இந்த ஸ்பூனில் டீஸ்பூனில் சின்ன டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். தீ சிம்மில் இருக்கணும். மிளகாத்தூள் போடும்போது தீ சிம்மில் வச்சுருங்க.
நம்ம பாய் வீட்டு மசாலாவில் உள்ள குழம்பு மசாலா தூள் பாருங்க, இந்த கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறேன். இதில் எல்லாமே இருக்குது. வாசனை நல்லா கம்ம கம்மன்னு இருக்கும். அதனால் எதுவுமே கரம் மசாலா அந்த மாதிரி எந்த பொருளும் தேவையில்லை. இது போட்டால் இது ஒரு தனி ருசி கொடுக்கும். தீ சிம்மில் இருக்குது. அதே மாதிரி சாம்பார் பொடி ஒரு அரை ஸ்பூன் சாம்பார் பொடி. இதுவும் பாய் வீட்டு தயாரிப்பில் உள்ள மசாலா தான் இது. இதுவும் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். போட்டுட்டு ரொம்ப தாமதிக்காதீங்க, உடனடியாக இந்த பாவக்காய் முக்கால் திட்டம் அவிச்சிருக்கோம், முழுசாக அவிக்கலை, முக்கால் திட்டம் அவிச்ச பாவக்காவை இதை கொட்டிடுவோம். கொட்டிட்டு நல்லா பிரட்டி விட்ருங்க. இப்போ நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கணும். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சுருள சுருள அப்படியே மொறு மொருண்டு ஆகிற வரைக்கும் விட்டுறணும். தீ சிம்மிலே இருக்கணும்.
A few moments later.
அருமையான யாருக்குமே கசப்பே தெரியாத மொறு மொருண்டு பாவக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. கடைசி டைமில் ஒரு அரை மணி நேரம் ஆகும். தீயை சிம்மில் வச்சு, ஹையில் வைக்கக்கூடாது, சிம்மில் வச்சு அப்படியே விட்டுறணும். ஒரு 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரத்தில் அதுவே கிறிஸ்பியாக மொறு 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 மொறுன்னு ஆயிரும். அதே மாதிரி பாருங்கள், அருமையாக பிரமாதமாக நல்லா சாப்பாடுக்கு ஏற்ற மாதிரி நல்லா மொறு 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 மொறுண்டு ஆயிருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.